இனிமேல் பெண்கள் தினம் கிராமங்களில் கொண்டாடப்பட வேண்டும். கிராமங்களில் உள்ள பெண்கள் அந்த கிராமத்துக்கு நல்லது செய்கிற பெண்களை கூப்பிட்டு, அதே நேரத்தில் அந்த பெண்கள் கொடுமைப்படுத்தப்படும் பெண்களுக்காக ஒரு ஃபோரம் இருக்கணும். நம்மளோட மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதம், இந்த ஐம்பது சதவீதத்திற்கான அங்கீகாரம் நமக்கு கிடைச்சிருக்கா? ஐம்பது சதவீதத்திற்கான அரசியல் கட்சி தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்களா? ஐம்பது சதவீதத்திற்கான அதிகாரிகள் உரு உருவாகி இருக்கிறார்களா? இதை நம்ம பார்க்கணும். உயர்ந்துருவாங்க, ஆனா அந்த உயர் பதவியில அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள், ஆண்களால் சந்திக்கின்ற பிரச்சனைகள், அது பாலியல் ரீதியாக என்பதில் மன ரீதியாக ஒரு பெண் மேலே வந்துட்டாலே அப்போ அவர் எந்த விதத்துல அவளோட நம்பிக்கை உருக்குலைக்கலாம் என்று இந்த சமூகம் கங்கணம் கட்டி கொண்டு செய்கின்ற வேலை. அரசியலுக்கு முதல்ல பெண்கள் வரணும், இது ஒரு முதல் கருத்து. இரண்டாவது, வருகின்ற பெண்கள் துணிச்சலாக ஒரு தெளிவான பார்வையோடு வரணும். சில பேர் நினைக்கிறாங்க, நான் வந்த உடனே கொடி போடலாம், கொடி போடணும்னு எம்எல்ஏ ஆகலாம், எம்எல்ஏ ஆகணும் மந்திரி ஆகலாம், நம்மளுக்கு அந்த பாதை வந்து அப்படியே போட்டு கொடுப்பாங்க, நாம அதுல அரசியல்வாதியா நடக்கலாம். இல்ல, பெண்களை வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லணும், அவங்கள வந்து முன்னேறுவதை தடுக்கணும்னா அவங்களுக்கு வந்து பேச்சாற்றல் இல்லை, அவங்களுக்கு வந்து எழுத்தாற்றல் இல்லை, அவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா கேரக்டர் சொல்லிட்டா உடனே அவங்க துவண்டு சுருங்கி போயிடுவாங்க. இது வந்து ஆண்கள் கையில் இருக்கிற ஒரு ஆயுதம். என் பெண்கள் கூட சில நேரம் போட்டிக்காக இது செய்யறாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னெடுத்து வச்ச காலை நான் பின்னெடுக்க மாட்டேன் அப்படின்ற உறுதித்தன்மை பெண்கள்கிட்ட இருக்கணும். பலாத்காரத்திற்கு ஆளாகிடக்கூடாது என்று பெண்களை சொல்லி வளர்க்கிறோமோ அதே மாதிரி பலாத்காரத்தில் ஈடுபடக்கூடாது என்று ஆண்களை சொல்லி வளர்க்கணும். எந்த குடும்பத்திலையும் அதை சொல்றது கிடையாது.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு மார்ச் எட்டு சர்வதேச உலக மகளிர் தினம் வந்து கொண்டாடப்படுது. இன்றைய நாள்ல நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா, ஆஹ் இந்திய அரசியல்ல ஆஹ் தவிர்க்க முடியாத பெண் ஆளுமைகளில் ஒருவராக இருக்கக்கூடிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு சர்வதேச உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுது. எங்களுடைய ராணி குழுமம் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் மேம். ஆஹ் மகளிர் தினம் அப்படின்னோடனே வந்து மெயினா வந்து பெண்களுடைய சுய முன்னேற்றம், பாதுகாப்பு, அவங்களுக்கான தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ இன்றைய தினத்துல மகளிர் தின தினம் அப்படின்றத உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்லை, என்னோட பார்வையில மகளிர் தினம் என்பது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு நம்ம சொல்வோம். அனைவருக்குமான சமமான மகளிருக்கான வாய்ப்பு. ஒன்று, ஆணுக்கு நிகரான பெண்ணுக்கு வாய்ப்புன்றது ஒன்று. பெண்களிலே பெண்ணுக்கு நிகரான வாய்ப்பு. ஏன்னா நாம சில நேரம் நினைக்கிறாங்க பெண்கள் இன்னைக்கு பைலட்டாக இருக்காங்க, ஆளுநராக இருக்காங்க, அரசியல்வாதியாக இருக்காங்க, எம்பியாக இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, முதலமைச்சராக இருக்காங்க, அதனால பெண்களுக்கு என்ன, இந்த காலத்தில் பெண்கள் இந்த நூற்றாண்டில் முன்னேறி வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது வந்து டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவோம்ல, அதுதான். இதுக்கு கீழே இன்னும் கிராமங்களில் வரதட்சணை கொடுமையினால, ஆஹ் இன்னும் வந்து பெண் குழந்தைகள் வேண்டாம் என்று பெண் குழந்தைகளை நிகா நிராகரிக்கும் ஒரு சமூகமாக, பாலியல் தொந்தரவுகளுக்கு உண்டாகும் ஒரு சமூகமாக, நிராகரிக்கப்படும் பெண்களாக, ஆஹ் அழகு சார்ந்து ஆஹ் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் நிராகரிக்கப்படும் டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லி வெளியே சொல்ல முடியாமல் வீட்டிற்குள்ளே மிகவும் கொடுமைப்படுத்தப்படும் பெண்கள், இவங்க எல்லாமே ஒரு பகுதி இருக்காங்க. என்னோட கோரிக்கை என்னன்னா, நாம் இந்த மேல் பகுதியில் உள்ள பெண்களை மட்டும் பார்க்காம, பெண்கள் தினம்னா நம்ம வந்து உடனே வந்து, நானே இன்னைக்கு நாலைந்து பெண்கள் தினம், இது எனக்கு ஒரு ஆறாவது பேட்டியோ ஏழாவது பேட்டியோ, எல்லாத்துலேயுமே நான் பெண்கள் தினத்துக்கு என்ன கூப்பிடுறாங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பியூட்டி தெரபிஸ்டாக இருக்காங்க, இவங்க ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்காங்க, இவங்க டாக்டராக இருக்காங்க, இவங்க மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க. அப்படி மேல்தட்டு பெண்களை கூப்பிட்டு பெண் உரிமை அப்படின்னு மேடை போட்டு எந்த கல்லூரியாக இருந்தாலும் அப்படி தான் நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனால் என்னோட உள்ளுணர்வு என்னன்னா, இனிமேல் பெண்கள் தினம் கிராமங்களில் கொண்டாடப்பட வேண்டும். கிராமங்களில் உள்ள பெண்கள் அந்த கிராமத்துக்கு நல்லது செய்கிற பெண்களை கூப்பிட்டு, அதே நேரத்தில் அந்த பெண்கள் கொடுமைப்படுத்தப்படும் பெண்களுக்காக ஒரு ஃபோரம் இருக்கணும். இப்போ பெண்களுக்கு ஒருவேளை ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கூட அவங்க நேராக போலீஸ் ஸ்டேஷன் போக முடியாது. ஏன்னா வந்து உடனே அது வந்து பிரபலப்படுத்தப்பட்டு விடும். வீட்டில் யார்ட்டையும் சொன்னால் அது குடும்பத்தில் பெரிய பிரச்சனை ஆகும். இது இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு ஃபோரம் தேவையாக இருக்குது. அது நம்ம உருவாக்கப்படணுன்றது என்னோட ஆசை. அதனால் பெண்கள் தினத்துக்கு வந்து இன்னும் தாழ கிடப்பவர்களை தாழ்பற்றின்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி இன்னும் கீழே கிடைக்கிறவங்களை எடுக்க வேண்டிய சமூக கடமை நமக்கு இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது காலகட்டங்களை விட இப்போ வந்து பெண்கள் வந்து எல்லா துறைகள்லையுமே வந்து முன்னேறி போயிட்டு தான் இருக்காங்க மேம். ஆனாலும் அந்த அவங்களுக்கான அந்த சவால்கள், அந்த இல அந்த இலக்கு அடையிறதுக்கான சவால்கள் அப்படின்றது வந்து ரொம்பவே அதிகமா தான் இருக்கு. அவங்க என்ன மாதிரியான சவால்களை எதிர்கொள்றதா நீங்க நினைக்கிறீங்க? அவங்க என்ன மாதிரி விஷயங்களை கவனம் செலுத்தணும், இன்னும் எந்த அளவுக்கு போல்டா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம பெண்கள்னு உடனே அவங்க வந்து பணியாற்றுகிற பெண்கள், நகரத்தில் உள்ள பெண்கள் தான் நம்ம கண்ணில் படுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஐம்பதுகளில் இருந்ததை விட இன்னைக்கு வளர்ந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பெண்கள் ச நம்மளோட மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதம். இந்த ஐம்பது சதவீதத்திற்கான அங்கீகாரம் நமக்கு கிடைச்சிருக்கா? ஐம்பது சதவீதத்திற்கான அரசியல் கட்சி தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்களா? ஐம்பது சதவீதத்திற்கான அதிகாரிகள் உது உருவாகி இருக்கிறார்களா? இதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி கிராமத்து பெண்கள் என்ன பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்றாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பணி ஆற்றும் பெண்கள்கிட்ட என்ன பிரச்சனை நம்ம பேசுகிறோம், வந்து சோசியல் மீடியாவில் பெண்கள் என்ன பிரச்சனை சந்திக்கிறான்னு பேசுகிறோம், அரசியல் ரீதியாக என்ன பிரச்சனை, கிராமத்து பெண்கள் இன்னும் என்ன பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். ஆக ஒன்னே ஒன்று தான், பெண்கள் வந்து அவுட் ஸ்போக்கனாக இருக்கணும். எந்த துறையிலையும் ஏதாவது பிரச்சனைன்னு அதை வெளிப்படுத்தி அதன் மூலம் அவங்க இப்போ இன்னுமே சொன்னால் பிரச்சனை ஆயிடுன்ற மனநிலை தான் பெண்களுக்கு இன்னும் இருக்கு. இன்னொன்று, பெண் தலைவர்கள்.
நாம முன்னேறிட்டோம், ஆனால் நம்ம பெண்களை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். உதாரணத்திற்கு தெலுங்கானாலே ஒரு பாலியல் ப தொந்தரவுக்காரான ஒரு பெண், அந்த பாலியல் தொந்தரவை செய்தது ஆளும் கட்சியை சார்ந்த அமைச்சர் அவர்களின் பேரன். இன்னும் நான்கு நான்கு ஐந்து நண்பர்களோடு சேர்ந்து ஒரு விளையாட்டா ஒரு பெண்ணை வந்து சீர் சீர்குலைத்தது. அந்த பெண் தொலைக்காட்சியில அந்த பெண்ணுக்கு பெண்ணை சார்ந்தவர்கள் அழுகிறார்கள், எங்களை இப்படி பண்ணிட்டாங்க, செய்தவர்கள் அதிகார மையத்தில் உள்ளவர்கள், எங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? அப்பதான் நான் வந்து ராஜ்பவனுக்கு அவங்கள கூப்பிடுறேன். மகளிர் தர்பார்னு அதுக்கு பேர் வைக்கிறேன். ராஜ்பவனுக்கு பெண்களை கூப்பிட ஆரம்பித்த உடனேயே இந்த குற்றம் செய்பவர்கள் பயப்பட ஆரம்பிச்சாங்க. இவங்க நேராக கவர்னர்கிட்ட போய் சொல்லிடுவாங்க அப்படின்ற பயம் இருந்தது. அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய பெண் சொன்னாங்க, எனக்கு வந்து முத்தலாக் சொல்லிட்டு என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, ரெட்டை குழந்தைங்க அப்படி. அந்த அந்த பெண் வந்து என்னோட தோளில் விழுந்து அழுதாங்க. அது அடுத்த நாள் பத்திரிகையில் வந்தது. உடனே அவங்க மாமியார் போட்டு கூப்பிட்டுட்டாங்க, நான் கவர்னர் வரைக்கும் போயிட்டாங்க, அப்புறம் பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு. ஸோ ஏதோ ஒரு ஃபோரத்தில் அவங்கள அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிலை வரணும். நான் சொன்ன மாதிரி லெவல் பிளேயிங் ஃபீல்டு, இந்த இடத்துல அதிகாரி ஆயிட்டாங்க, எல்லா பெண்களும் வேலைக்கு போகிறாங்க அப்படின்றது ஒன்று. அப்போ பெண்கள் அதாவது ரெண்டு விதமாக, ஒன்று வந்து ஒரு பக்கம் பெண்கள் இன்னும் முன்னேறாமல் இருக்காங்க, இன்னொரு இடத்துல முன்னேறிய பெண்களுக்கு மன ரீதியாக இன்னும் பிரச்சனைகள் வருது. உயர்ந்துருவாங்க, ஆனால் அந்த உயர் பதவியில் அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள், ஆண்களால் சந்திக்கின்ற பிரச்சனைகள், அது பாலியல் ரீதியாக என்பதில் மன ரீதியாக ஒரு பெண் மேலே வந்துட்டாலே அப்போ அவர் எந்த விதத்தில் அவளோட நம்பிக்கை உருக்குலைக்கலாம் என்று இந்த சமூகம் கங்கணம் கட்டி கொண்டு செய்கின்ற வேலை, இது எல்லாமே பெண்கள் இன்னைக்கு கூட சவால்களை சம் சமாளித்து கொண்டிருக்க வேண்டியிருக்குது. அதனால் ஒன்னே ஒன்று தான், தெளிவான பார்வை, பாரதியார் சொன்ன மாதிரி துணிச்சலான நடை, நாம் எடுத்துக்கொண்ட பணியில் அது ஒரு முற்றிலுமாக தெளிவான ஒரு நடை. இப்படி நம்மளை வந்து ஒரு தெளிவான பாதைக்குள்ள கொண்டு போகணும் அப்படின்றது எனது கருத்து. இதற்கு எல்லாருமே தான் உதவி செய்யணுன்றது எனது கருத்து.
மேம், அந்த மாதிரி பெண்கள் வந்து யாருடைய தலையீடுமே இல்லாம ஒரு சுய சிந்தனையோட செயல்படணுன்றதுதான் பலரோட கனவா இருக்கு. ஆக்சுவலா அப்படிப்பட்ட ஒரு கனவை அடைந்த ஒரு பெண்கள்ல மிக முக்கியமான ஒருத்தர் நீங்க. ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா அப்பாவுடைய அரசியல்ல இருந்து டோட்டலா மாறுபட்டு உங்களுக்கான ஒரு பயணத்தை நீங்க வந்து தொடங்கி இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாத பெண் அரசியல் தலைவர்கள்ல ஒருவரா நீங்க இருக்கீங்க. கண்டிப்பா இந்த இடத்தை அடையிறதுக்கு நீங்க நிறைய சவால்களை வந்து சந்திச்சிருக்கீங்க. சோ அந்த மாதிரி நீங்க ஆரம்ப காலங்கள்ல எவ்வளவு சவால்களை சந்திச்சிருக்கீங்க, என்ன மாதிரியான விமர்சனங்களை எதிர்கொண்டீங்க?
இது எவ்வளவுன்னு சொல்றதா எவ்வளவோன்னு சொல்றதா, பெண்கள் இந்த நிலைமைக்கு வரணும்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ஓகே.
ஏன்னா ஒவ்வொரு படியை தாண்டும் பொழுதும் பல தடைகள், தடைகளை சறுக்குவாங்க. சறுக்குன உடனே சரி நமக்கானது இல்லைன்னு திரும்பி போயிடுவாங்க. சறுக்குனதுல இல்லை, சறுக்குனதை மீறி ஏறி அப்புறம் ஏறி அப்புறம் ஏறி அப்புறம் ஏறி மேலே வரணுன்றதுக்கு இதற்கு பின்னால் இந்த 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 பொறுப்புக்கு பின்னால் கடுமையான உழைப்பு இருக்கிறது, கடுமையான மன சங்கடங்கள் இருக்கிறது.
ஆ, கடுமையான தியாகங்களும் இருக்கிறது. இப்போ தாய்ப்பாசத்தை ஒரு மனைவியா செய்ய வேண்டிய விஷயங்களை, நமக்கு செய்யக்கூடிய, நமக்காக செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாத்தையுமே தியாகம் பண்றோம். கடுமையாக உழைக்கிறோம். ஏன்னா நான் அடிக்கடி சொல்வது, ஒரு பெண் பத்து தடவை ஆ, ஆணை விட உழைத்தாதான் ஒரு நிலைக்கு அவங்க வந்து தகுதின்னு நினைக்கவே படுவார்கள். நினைக்கப்படுவதற்காக பத்து, அதாவது ஆண்களை மாதிரி நம்மளும் வேணா இட் நம்மளை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்களோட பத்து சதவீதம் மேல உழைப்பா, ஓ இவங்க அந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க, அப்ப இவங்களை எதுக்காவது நம்ம அங்கீகரிக்கலான்னு ஒரு யோசனை வர்றதே அது. இன்னொன்னு எனக்கு ரொம்ப வருத்தமானது என்னன்னா, பெண்கள்னாலே நான் சமீபத்துல திருப்பூர் மாவட்டத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு போய் கொண்டிருந்தேன். அப்ப இந்த கோட் போட்டுட்டு ஏணில ஏறி பெண்கள் வெள்ளை அடிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்க என்னடா ஆச்சரியமா இருந்தது. திருப்பூர் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல பெண்கள் வந்து கோட்டுன்னா என்ன, அந்த ஷர்ட் மாதிரி போட்டுட்டு அந்த பெயிண்ட் படக்கூடாதுன்றக்காக ஏணில ஏறி பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. மகிழ்ச்சியா இருந்தாங்க, அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அப்ப நான் கேட்டேன், எனக்கு ஆச்சரியமா இருக்குதே, பெண்கள் ஏறி பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு. உடனே டக்குன்னு அந்த அந்த பணியை அமர்த்தியவர் சொல்றாரு, ஆமாங்க மேடம், இது இந்த வேலைக்கு வந்து நான் ஆம்பளையை கூப்பிட்டா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், இவங்க ஐநூறு ரூபாய்க்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னு. இப்போ அதே உழைப்பு, அதே மாதிரி ஏணில ஏறணும், அதே மாதிரி துடைக்கணும், அதே மாதிரி பண்ணணும். இன்னும் சொன்னா பெண்களுக்கு ஆண்கள்னாலும் வலிமையான தோள்கள் இருக்கும், இந்த மென்மையான தோள்களை வச்சு அவங்க பெயிண்ட் பண்ணணும். ஆனா அந்த பெயிண்ட் பண்றதுக்கு காரணம் அவங்களோட திறமை கிடையாது, அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதும். இந்த மனநிலை இருக்குல்ல, இது மாறணும். ஈவன் நான் பார்த்த வரைக்கும் பெண்கள்னு வந்தும்போது அவங்களுக்கு சம்பளம் குறைவு, அதே வேலைக்கு ஆண்களுக்கு சம்பளம் நிறையா. அப்ப பெண்கள்னா இவ்வளவு கொடுத்தா போதும் அப்படின்ற நிலைமை இருக்குதுல்ல, இது மாறணும். அப்ப எப்படின்னா இன்னும் இந்த சமுதாயத்துல பெண்களுக்கு நான் அவங்களுக்கு இவ்வளவு பொசிஷன் கொடுத்தா போதும், இதுக்கு மேல அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேக்குது. அதே ஆணா இருந்தா அவனுக்கு உச்சபட்ச பதவி வரைக்கும் வரணும். ஆக இந்த மனநிலை எல்லா விதத்திலும் மாறணும் அப்படின்றது எனது கருத்து.
மேம், ஆக்சுவலா எல்லா துறைகள்லையும் பெண்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா அரசியல்ல வரக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னுமுமே குறைவா தான் இருக்கு. ஏன்னா அதுல நிறைய சவால்கள் இருக்கு, நிறைய போராட்டங்கள் இருக்கு, எதிர்ப்புகள் இருக்குன்றது. ஆனா அடிக்கடி வந்து மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்க, அவங்களே வந்து ஒரு சிங்கப்பெண், இரும்பு பெண்மணி எல்லாம் சொல்லுவாங்க. ஆஹ் ஆனா அவங்க பாராட்டக்கூடிய ஒரு பெண் நீங்க. ஏன்னா அடிக்கடி சொல்லி நான் கேட்டிருக்கேன், மிகவும் துணிச்சலான பெண் அப்படின்னு வந்து உங்களை சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி அரசியலுக்குள்ள வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும்? எப்படி வரணும், அவங்களை எப்படி நாங்க தயார்படுத்திக்கணும்?
அரசியலுக்கு முதல்ல பெண்கள் வரணும், இது ஒரு முதல் கருத்து. இரண்டாவது, வருகின்ற பெண்கள் துணிச்சலாக ஒரு தெளிவான பார்வையோடு வரணும். சில பேர் நினைக்கிறாங்க, நான் வந்த உடனே கொடி போடலாம், கொடி போடணும்னு எம்எல்ஏ ஆகலாம், எம்எல்ஏ ஆகணும் மந்திரி ஆகலாம், நம்மளுக்கு அந்த பாதை வந்து அப்படியே போட்டு கொடுப்பாங்க, நாம அதுல அரசியல்வாதியா நடக்கலாம். இல்ல, பாதை வந்து கல்லாலும் முள்ளாலும் ஆனது. அதை பொறுக்கி தள்ளிட்டு நாமே தான் பாதை அமைக்கணும். அந்த பாதை அமைக்குவதற்கு முன்னால அந்த கல்லு குத்தலாம், மண்ணு ஆ என் கல்லு குத்திருச்சு, க முள்ளு குத்திருச்சு அப்படின்னு சொல்லி அங்கேயே தடங்கலாகி உட்கார்ந்து அழுபவர்கள் இருக்கிறார்கள். இல்லைன்னா அந்த முள்ளை பிடுங்கி போட்டுட்டு எனக்கு இந்த இந்த பாதை எனக்கானது இல்லைன்னு போறவங்க இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி போய் இல்லை இல்லை எவ்வளவு கற்கள் இருந்தாலும் முட்கள் இருந்தாலும் நான் போய் கோட்டையை அடையணும்னு போற பெண்கள் ரொம்ப குறைவு. ஏன்னா பெண்களுக்கு சாதாரணமாவே கொஞ்சம் சவால்களை சமாளிக்கலாம். அதிக சவால்கள்னு வரும்போது என்னன்னா அவங்களுக்கு குடும்ப பின்னணி வேற இருக்கு. அரசியல் இப்படி வரும்போது இது குடும்பத்தை நம்ம தாக்கு தாக்கிடுமோ, இல்லைன்னா வந்து இந்த கேரக்டர் அசாசினேஷன் பெண்கள் மேல, பெண்களை வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லணும், அவங்கள வந்து முன்னேறுவதை தடுக்கணும்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பேச்சாற்றல் இல்லை, அவங்களுக்கு வந்து எழுத்தாற்றல் இல்லை, அவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலாக கேரக்டரை சொல்லிட்டா உடனே அவங்க துவண்டு சுருங்கி போயிடுவாங்க. இது வந்து ஆண்கள் கையில் இருக்கிற ஒரு ஆயுதம். என் பெண்கள் கூட சில நேரம் போட்டிக்காக அது செய்யறாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னெடுத்து வச்ச காலை நான் பின்னெடுக்க மாட்டேன் அப்படின்ற உறுதித்தன்மை பெண்கள்கிட்ட இருக்கணும். அந்த உறுதித்தன்மை அடைவதற்கு என்னென்ன சவால்களை சந்திக்கணுமோ சவால்களை சந்திக்கணும். எங்கெங்கெல்லாம் உதவிகள் கிடைக்குதோ அந்த உதவிகளை எடுத்துக்கொள்ளணும். சில பேர் மனதுக்குள்ளே வச்சு புழுங்கி இதை நான் என்ன செய்யறது என்ன செய்யறது, இன்னொருத்தவங்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். இல்லைன்னா பகிர்ந்து கொள்ளக்கூடியவங்க சில நேரம் உதவி கிடைக்கலாம், சில நேரம் அதுவே உபத்திரமா ஆகலாம். அதுவே மா தாண்டி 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 தான் வரணும். என்ன சொல்ல போனா தாண்டி தாண்டி வரணுன்றது தகர்த்து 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 தான் வர வேண்டும். இது நம்ம இன்னைக்கு வரைக்கும் இந்த பெண்களுக்கு இருக்கின்ற ஒரு சவால்னு தான் நான் சொல்ல முடியும்.
மேம், பாஜக மாநில தலைவரா மட்டும் இல்லாம புதுச்சேரி, தெலுங்கானா ரெண்டு மாநிலங்களுடைய கவர்னராகவும் நீங்க வந்து பதவி வச்சிருக்கீங்க. கண்டிப்பா இந்த தருணங்கள்ல நீங்க நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பீங்க, நிறைய விமர்சனங்களை எதிர்கொண்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது மறக்க முடியாத நினைவுகள் இருக்கா? ஒரு பெண்ணா நீங்க எப்படி?
நிச்சயம் நிச்சயமா. ஏன்னா தெலுங்கானால எனக்கு கொடுக்க வேண்டிய சில காவல்துறை காவல் இதா புரோட்டோகாலாக இருக்கட்டும், சில நேரங்களில் கவர்னர் உரையே மறுக்கப்பட்டிருக்கிறது, சில நேரங்களில் ரிப்பப்ளிக் டே ஃபிளாக் ஹாய்ஸ்டிங்கே மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நான் நினைப்பது உண்டு, ஆண் ஒருத்தர் இருந்தால் இந்த அளவுக்கு அவங்க வந்து நினைக்க மாட்டாங்க, ஒரு பெண் தானே அதனால நம்ம மறுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். இன்னொன்று என்னவா இருந்தாலும் ஒரு பெண் அந்த முடிவெடுக்கிற தன்மையிலிருந்து ஆண்களுக்கு அதில் கொஞ்சம் பொறுக்காம தான் இருக்குது. அதனால நான் எங்கே போனாலும் அங்கே கலெக்டர் வரமாட்டாங்க, முதலமைச்சரின் ஆணைப்படி கலெக்டர் வரமாட்டாங்க, எஸ்பி வரமாட்டாங்க, லோக்கல் மினிஸ்டர் வரமாட்டாங்க, லோக்கல் எம்எல்ஏ வரமாட்டாங்க, லோக்கல் எம்பி வரமாட்டாங்க. இவங்கெல்லாம் வரணும் ஒரு கவர்னர் போனால். ஆனால் ஒரு பெண் என்பதனால் நாம் அதிகமாக உதாசீனப்படுத்தப்பட்டோம். ஆனால் நான் அப்படியே இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் சரித்திரம் எழுதியிருக்க முடியாது. ஆனால் அது எல்லாம் ஏ வர்றியோ வரலையோ நான் போவேன், வர்றீங்களோ வரலையோ நான் அந்த நிகழ்ச்சியை அட்டன் பண்ணுவேன். அப்படி நான் வேகமாக நடை போட்டதுனால தான் இன்றைக்கும் தெலுங்கானால என்னால் கால் பதிக்க முடிந்தது. அதனால பெண்கள் வந்து ஒன்னை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எல்லா இடங்களும் வரவேற்பு தான் இருக்கும், நம்மளை பார்த்து எதிர்பார்ப்பு தான் இருக்கும், எதிர்ப்பும் இருக்கும், வரவேற்பு இருக்காது. ஆனால் நான் முன்னேறுவேன்ற கட்டித்தன்மை நமது உடம்புல இருக்கணுன்றது மனதில் இருக்க வேண்டும் கருத்து.
இப்ப சமீப காலமா வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் அப்படின்றது வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு மேம். மத்திய மாநில அரசுகள் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இதுக்கு எடுக்கணும்? ஆஹ் பாரத பிரதமர் வந்து பெண்களுக்கு பா பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காங்க?
இல்லை, இதுல வந்து முதலில் அரசாங்கங்கள் என்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நினைக்கிறத விட குடும்பங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதற்கு பின்பு நிறுவனங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதற்கு பின்பு அரசியல்ல என்ன நடவடிக்கை எடுக்கணும், அப்புறம் ஆட்சியில என்ன நடவடிக்கை எடுத்துக்கலாம். குடும்பத்துல ஆண்களையும் பெண்களை வந்து பாதுகாப்பா இருங்க பாதுகாப்பா இருங்கன்னு சொல்றதுக்கு பெண் சீண்டலை நீ செய்யக்கூடாது என்பது, நீ எப்படி ஆண் பக்கத்துல போய் நீ வந்து பலாத்காரத்திற்கு ஆளாகிடக்கூடாது என்று பெண்களை சொல்லி வளர்க்கிறோமோ அதே மாதிரி பலாத்காரத்தில் ஈடுபடக்கூடாது என்று ஆண்களை சொல்லி வளர்க்கணும். எந்த குடும்பத்திலையும் அதை சொல்றது கிடையாது. பெண்களை பார்க்கும்போது ஆண்களை பார்த்தா ஜாக்கிரதையாரு, நீ வந்து அதை தொடக்கூடாது, நீ வந்துருன்னு சொல்ற அதே அம்மா நீ பெண்ணை போய் தொடக்கூடாது, நீ கேலி பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இல்லை. அதனால இன்னையிலிருந்து நம்ம பெண்கள் பெண்கள் தான் ஆம்பளை பிள்ளைங்களை இன்னும் இன்னும் அவங்க வசதியாகவே வளர்க்குறாங்க. என்கிட்ட ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வரேன்னா சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்பாங்க. ஏன்னு கேட்பேன். இல்லை இல்லை எனக்கு மூணு பையனுங்க, அவங்களோட துணியெல்லாம் துவைச்சி போடணும் அப்படிம்பாங்க. ஏங்க நீங்கள் அவங்களுக்கு வேலை செஞ்சு காசு கொடுக்குறீங்க, ஏன் துணியை துவைக்க மாட்டாங்களா? மூணு பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, எப்படிம்மா ஆம்பளை பிள்ளைங்களை துணி துவைக்க வைக்கிறது அப்படிம்பாங்க. இது பெண்கிட்ட இருக்கிற பிரச்சனை. நீ ஆம் நீ ஏன் நீங்க ஏன் நினைக்கிறீங்க? ஆக பெண்களே சில நேரம் பெண்களுக்கு எதிரியா இருக்கிறாங்களோன்னு எனக்கு எண்ணம். ஆக நீ அவங்கள துவைக்க சொல்லுங்க. இல்லம்மா பொம்பளை பிள்ளையானா துவைக்கலாம், ஆம்பளை பிள்ளையானா எப்படிம்மா துவைக்கிறது அப்படின்னு. ஆக வீட்டுல இருந்து அதை ஆரம்பிக்கணும். ரெண்டாவது சமூகம். பெண்களுக்கு வந்து இப்ப பாதிக்கப்பட்ட பெண்கள் ஏதானு போய் சொன்னா அவ மேலே குற்றம் சாட்டுறது, நீ ஒழுங்கா போயிருக்கணும், நீ சரியா இல்லைன்னு. இது மாற்றப்பட வேண்டும். அதற்கு பின்பு அரசியல் அதிகாரத்தில் பெண்கள் அதிகம் வர வேண்டும், சட்டங்கள் வர வேண்டும். சட்டங்கள் ஏற்கனவே நிர்பயா சட்டம் என்று இருக்கிறது, இதுல அந்த மாதிரி போக்சோ சட்டம் இருக்கிறது. ஆனா இதெல்லாம் சரியா பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
மேம், இப்போ வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து கொல்கத்தா மருத்துவமனை துவங்கி அண்ணா அண்ணா பல்கலைக்கழகம் வரைக்குமே இப்போ அது கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு. ஆனா பெண்கள் இதை எப்படி சவாலா எதிர்கொள்ளணும், இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கு அவங்க எந்த அளவுக்கு மனதிட்டத்தோட இருக்கணும்?
இல்ல ரெண்டு விதம் இதுல. பெண்களும் சில நேரம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கன்னு சில பேர் இணையதளத்துல போடுறது, போன்ல போடுறது, இதுல வந்து பெண்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. இன்னும் பண்ண இப்போ ஒரு டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷன் என்ன வருதுன்னா, மணமான பெண்களை இப்படி சில பேர் டார்கெட் பண்றாங்க. அப்போ அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கணவன் நம்மளை எப்படியோ சொன்னதில்லை, இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு, கணவன் சொன்னதில்லை இன்னொருத்தர் சொல்றாருன்னு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதுங்க. இது வந்து நமக்கானது இல்லை, இது உங்களை ஏமாத்துறதுக்கு செய்யறாங்க. இந்த வந்து திருமணத்தை மீறிய சில பழக்க வழக்கங்களும் இப்போ அதிகமாக போயிடுது. அதுக்கும் யாரும் ஆட்படக்கூடாது. அந்த காலத்தில் இருக்க மாதிரி திருமண பந்தம் என்பது நமக்கானது. அதில் உள்ள கட்டுப்பாடோடு நாம் இருக்கணும். வீட்லேயும் பெண்கள் கட்டுப்பாடு, அடிக்கடி சொல்வதுண்டு, பெண்களை வந்து குழந்தைகளை கண்டித்து வளர்ப்பதை விட கண்காணித்து வளர்க்கணும். கண்காணிக்கணும். அவங்கள பாட்டுக்கு விட்டுட்டு அவங்க இணையதளத்தில் என்ன பார்க்குறாங்களோ பார்க்கணும், நைட் ரெண்டு மணிக்கு வராங்களோ வரட்டும், எல்லாம் விட்டுட்டு ஏதாவது பிரச்சனை வரும்பொழுது அப்படின்னா அதனால கண்காணித்துக்கிட்டே கனெக்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இது குடும்பமும் சமுதாயம் செய்ய வேண்டியது. இது வந்து இதையெல்லாம் நம்ம மனதில் வைத்து கொண்டு இருக்கும் பொழுது பெண்களும் ஒரு ஓப்பன் புக்காக இருக்கணும். ஒரு பூடகமாக ஏதாவது ஒன்று நடந்தால் பிரச்சனை ரொம்ப முற்ற வரைக்கும் சொல்கிறது இல்லை. ஆரம்பத்தில் என்னோட மேனேஜர் இப்படி நடந்துக்கிறாரு, அது மாதிரி குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச்னு சொல்லி கொடுக்கறது. ஸோ இது எல்லாமே ஒரு ப்ரிவென்டிவாக நம்ம கொண்டு போயிடணும் அப்படின்றது. பாலியல் குற்றத்துக்கு இன்னும் அதிகமாக நம்ம தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
மேம், இன்றைய சினிமாக்களுமே பாத்தீங்கன்னா ஆண்களை போலவே பெண்களும் குடிக்கலாம், தம் அடிக்கலாம் அப்படிலாம் கூட வருது இல்ல மேம்?
கொலை செய்யலாம் இல்லை, நான் ரொம்ப வெறுக்கிறேங்க.
ஆஹ் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்? இது
நான் சினிமாவே பார்க்கறது இல்லை. ஆனால் சில நேரம் சீரியலில் சில நேரம் தெரியாமல் நியூஸ் பார்க்கும்போது வந்துருச்சுன்னா அவங்க வந்து இந்த எண்ணெயை ஊற்றி வழுக்க வைக்கிறது சில நேரம் அப்படிலாம் நடக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து
இல்ல இப்ப மோஸ்ட் ஆஃப் the தொடர்கள் வர்றதே பாத்தீங்கன்னா ஒருத்தர ரெண்டு, அதாவது ஆஹ் ஒரு ஒரு ஆணை இரண்டு பெண்கள் துரத்துற மாதிரியோ இல்ல ஒரு பெண்ணை இரண்டு ஆண்கள், இந்த மாதிரிதான் கதைகள் மோஸ்ட்லி வருது. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்லை, அது தவறான கருத்து.
இதுக்கா
அது வந்து சமுதாயத்தில் தவறான கருத்துக்களை பதிய செய்வது. இதுல வந்து நம்ம கலாச்சாரத்தை நம்ம கொஞ்சம் கடைபிடித்து தான் ஆக வேண்டும். க திருமணம்னு ஆயிடுச்சுன்னா கொடுமைப்படுத்தப்பட கணவர் கூட இருக்கணும்னு நம்ம சொல்லலை. ஆனா அதுக்கு ஆடம்பரத்தை தேடி இன்னொரு இன்னொரு மனிதன் வந்து நம்மளை புகழ்கிறான்னு பெண்களே மனம் மாறுற தன்மையெல்லாம் இருக்கக்கூடாது. திருமணத்தை மீறிய உறவுகள் வந்து நிச்சயமா யாருக்குமே இருக்கக்கூடாது. அது வந்து என்னைக்குனாலும் ஒரு அபாயகரமான சூழ்நிலைக்கு வந்துடும். கணவன்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கிறாங்கன்னா கணவன்கிட்டே சொல்லலாம், நான் இதை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். கணவன்களும் மனைவியை புரிந்து கொண்டு அவங்கள நம்ம புரிந்து கொள்ளமா, அவங்கள்ட்ட அளவலாவி நான் ஏதாவது குறை வைத்திருக்கேனா, இல்லைன்னா உனக்கு ஏதாவது நான் செய்யணுமா. ஆக இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம். இப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. முதல்ல திருமணமானா நம்ம கடைசி வரைக்கும் இவங்க தான், அதனால அவங்கள நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு நினைக்காம அடுத்த வாரமே டைவர்ஸ் நடக்குது, அடுத்த மாசமே டைவர்ஸ் நடக்குது. ஆக இந்த டைவர்ஸின் எண்ணிக்கை குறைக்கப்பட வேண்டும். அதை வந்து என்கரேஜ் பண்றதும் குறைக்கப்பட வேண்டும். ஏன்னா நான் ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னா நீ எப்படி வேணாலும் ஃப்ரீயா இருக்கலாம். ஆனால் பந்தம் என்று ஒன்றை ஏற்படுத்தி விட்டால் அது கொடுமைக்கார பந்தமா இருந்தா உள்ள இருக்கணும்னு இல்லை. ஆனா வரம்பு மீறி ஆசைப்பட்டு அந்த பந்தத்துல இருந்து வெளியே வர்றதெல்லாம் இப்ப அதிகமா இருக்குது. ஈகோ அதிகமா இருக்குது. நல்லா சம்பாதிக்கிற பெண் தன் கணவர் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் குறைவான துறைன்னா உடனே அவங்கள மதிக்காம இருக்கு. அப்படிலாம் நடக்குது. நம்ம பெண்கள் யாருமே குற்றமற்றவர்கள் நம்ம சொல்லவே முடியாது. பெண்கள்கிட்ட இருக்கிற குறைபாடையும் நம்ம களைந்து கொள்ளணுன்றது எனது கருத்து. ஆக ஆணுக்கு பெண் சமம் அப்படின்றது மாதிரி நான் அடிக்கடி சொல்வேன். மேன் பிஹைண்ட் உமன்னு சொல்லுவாங்க, மேன் பிசைட் உமன், பக்கத்தில் இருந்து அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டும். ஆக இது இருபாலருக்குமே இதில் கடமை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். பெண்கள் இன்னும் உறுதியாக கட்டுப்பாடோடு இருக்கணும். எவ்வளோ உறுதியாக இருக்கணும் அதே நேரத்தில் கட்டுப்பாடும் இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
ஆஹ் இன்னைக்கு இந்த அரசியல் களத்துல பலருக்கும் இன்ஸ்பிரேஷனான ஒரு உமனா தான் நீங்க இருக்கீங்க. ஸோ நீங்க பார்த்து வியந்த பெண்மணி ஆஹ் உங்க வாழ்க்கையில யாரு?
எங்கள் அம்மா தான், அம்மா தான், அம்மா தான், அம்மா தான் நான் பார்த்த வியந்த பெண்மணி.
ஆஹ் அம்மா பத்தி சில நினைவு.
எங்கள் அம்மா வந்து நாங்கள் ஐந்து பேர். எங்கள் அம்மா வந்து ஒரு மிக செல்வந்தர் வீட்டில் பிறந்தவங்க. அந்த காலத்துல பிளைமோத் வந்து மூணு வீட்டு வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. சிவாஜி கணேசன், எம்எஸ் விஸ்வநாதன் எங்கள் தாத்தா. அந்த அளவுக்கு எங்கள் அம்மா வசதியானவங்க. ஆனால் எங்கள் அப்பாவை திருமணம் செஞ்ச பிறகு ஒரு அரசியல்வாதி, ஒரு நடுநிலையான அரசியல்வாதி, நடுத்தரமான அரசியல்வாதி எப்படி இருக்கிற எடுக்கணுமோ அப்படியே அவங்க மாறிட்டாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெளியே அந்த அவரோட மனைவி இவரோட மனைவி பேட்டியிலலாம் இப்போ எங்கள் அம்மாவை யாரையும் பார்க்க முடியாது. ஒரு குடும்பம்னா குழந்தைங்கன்னு எங்களெல்லாம் வளர்க்குறதுல அவங்க. ஆனால் அதே நேரத்தில் பிள்ளைங்க ஏதாவது ஒரு இடத்துல அவங்க வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், அவங்களுக்கு உற்ற துணையாக இருக்கணும், அவங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்கணும். எங்கம்மா சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து படிக்கிற வரைக்கும் கவனம் செலுத்துவாங்க. ஸோ அப்படி கவனம் செலுத்தி என்னை ஆளுநராக்கி என்னோட அம்மா வந்து நான் அவங்க ரோல் மாடல். அன்பு செலுத்துறது அவங்க தான் ரோல் மாடல். கடுமையாக உழைக்கிறதுல அவங்க தான் ரோல் மாடல். ஒழுக்கத்தோடு இருக்கிறதுல அவங்க தான் ரோல் மாடல். அதே நேரத்தில் துணிச்சலாக இருக்கிறதுலையும் அவங்க தான் ரோல் மாடல். ஆக எல்லா விதத்துலையும் எங்கள் அம்மா தான் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ஆஹ் அம்மா உங்களை பார்த்து பெருமைப்பட்ட தருணங்கள்னு ஏதாவது இருக்குங்க?
நிறைய இருக்குது. அதில் வந்து நான் மாநில தலைவராகும்போது ரொம்ப பெருமைப்பட்டாங்க. ஏன்னா தமிழக அரசியல் களத்தில் ஒரு தேசிய கட்சிக்கு அப்பா தலைவராக இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு இன்னொரு கட்சிக்கு நீ தலைவரான அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாவற்றையோட மகிழ்ச்சி நான் ஆளுநரானேன். மக ஆளுநர்ன்றது எந்த தாய்க்கு மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும். ஸோ மிக மிக மகிழ்ச்சி. ஆனால் இன்னொன்று நான் நினைப்பேன், நல்ல வேளை எனக்கு அப்பா ஆளுநர் பதவி கிடைச்சது. ஏன்னா எங்கள் அம்மா இரண்டு ஆண்டு, நான் ஆளுநராகி இரண்டு ஆண்டுகளில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. ஒருவேளை ரெண்டு ஆண்டுகள் கழித்து எனக்கு கிடைச்சிருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவை பெருமைப்படுத்தியிருக்க முடியாது. இல்லை எங்கள் அம்மா இருக்கிற காலத்திலேயே ஆளுநராக இருந்து ராஜ்பவன் போன்று அவங்கள மகாராணி மாதிரி வைத்து அவங்களை அவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இறக்கிறதுக்கு ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு வருடங்களுக்குள்ள தீர்வு கண்டு கொண்டேன்றதுல நான் ரொம்ப மன நிறைவாக இருக்கிறேன். நான்
மேம், அப்பா வந்து காங்கிரஸ்ல இருந்தாங்க, நீங்க பிஜேபில இருந்தீங்க. அப்பா இதை உங்களுடைய அந்த நிலையை பத்தி அப்பா பெருமைப்பட்டிருக்காங்களா?
இல்லை முதல்ல அப்பா அப்பா கோவத்தில் தானே இருந்தாங்க. நான் வந்து பிஜேபியில் சேர்ந்தல அப்பா கோவம். பத்து மாதம் என்கிட்ட பேசலை. இன்னைக்கு வரைக்கும் அரசியலை நாங்கள் ரெண்டு பேரும் பேச மாட்டோம். ஆனால் நம்ம மேலே வர்றதுக்கு முன்னால் கொஞ்சம் கோபமாக இருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு நிலையில் மேலே வரும்போது சரி மகிழ்ச்சி, சரி அவங்களுக்கோட கவலை என்னென்னா ஒரு கட்சியில் சேர்ந்து எப்படி மேலே வர முடியும், இது ஆணாதிக்க உலகமாச்சு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இப்போ மேலே வந்து ஒரு ஆளுநர் அளவுக்கு ரீச் ஆனது ஒரு அரசியல் மிகப்பெரிய பேர் தானே. அதனால் மிக்க மகிழ்ச்சி அடைந்தாங்க. அதனால் அவங்களை எதிர்த்து நான் வந்தால் கூட அவங்களோட எதிர்பார்ப்புகளை நான் பூர்த்தி செஞ்சிட்டதுனால எனக்கு என்ன அவங்க பாராட்டுறாங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள் எப்படி நீங்க பாக்குறீங்க? ஸோ இப்ப இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
இல்லை, இதை பேசுனா தனி பேட்டியே எடுக்கணும். அதனால பாலியல் குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது, பள்ளி கல்லூரி வளாகங்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, ஊழல் வழக்கில் பல அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஒரு சிலர் சிறையிலே இருந்தார், டாஸ்மாக்னால பெரிய பிரச்சனை இருக்கிறது, திட்டங்கள் நிறைய செயலாற்ற முடியாமல் இருக்கு, மழை வெள்ளங்கள்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக இவையெல்லாம் வச்சுட்டு மொழி பிரச்சனையை வைத்து மூடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதனால மக்கள் இன்று ஆன்டி இன்கம்பன்சின்றதை நிறையா பார்க்கிறார்கள். அதனால அரசாங்கம் இன்னும் சரியாக செயல்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
மேம், ஆக்சுவலா பெண் பெண்ணியம் பத்தி பேசும்போது, பெண்களை பத்தி பேசும்போது, அவருடைய முன்னேற்றத்தை பத்தி பேசும்போது கண்டிப்பா பெரியார் அவர்களை பத்தி பேசாம இருக்க முடியாது. உங்களுடைய பார்வையில பெரியார்?
இல்லை, நான் பெரியார் தான் பெண்களை முன்னேற்றினார்ன்றதுல நான் வந்து நம் ஒரு கருத்து எனக்கு கிடையாது. ஏன்னா வந்து ஆண்டாள் காலத்திலேயே நமக்கு வந்து பெண்களுக்கான அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. பாரதி பெண்களை பற்றி பேசினார், காமராஜர் பெண்களுக்கான கல்வியை கொடுத்தார். அதனால பெரியாரின் எண்ணங்கள் சில பேருக்கு உபயோகரமான, பட் நான்லாம் பெரியார் நான் ஆரம்ப காலத்தில் படித்ததே கிடையாது. அதே மாதிரி சமத்துவ சமுதாயம்னா மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாரதி பெண்களை பற்றி பேசியிருக்கிறார். அதனால் என் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து கனலாக இருந்தது பாரதியின் பாடல்கள் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக நீங்க நேரம் ஒதுக்கி, கண்டிப்பா பிஸி, ரொம்ப பிஸியா இருக்கீங்க, ரொம்ப பிஸியான ஷெட்யூல்ல எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளவு நேரம் நீங்க வந்து பெண்ணியம் பத்தி நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்.
இந்த சர்வதேச மகளிர் தினத்துல பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னவா இருக்கும்?
இல்லை, துணிச்சலாக இருங்க, வெளிப்படையாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியத்தையும் தொலைச்சிடாதுங்க, மகிழ்ச்சியும் தொலைச்சிடாதுங்க. அதே நேரத்தில் முன்னேறுங்க. ஏதாவது ஒரு காலத்தில் நான் வந்து சொல்ல வேண்டிய எப்போவுமே பொருளாதார சுயசார்பு இருந்துருச்சுன்னா பெண்களுக்கு ஒரு தைரியம் வரும். ஆனால் பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். கல்வி கற்றவர்கள் பொருளாதார ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் செஞ்சு உங்கள் கையில் பொருளாதாரம் வைத்துக்கொள்ள மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. கையில் ஒரு நூறுரூபா இருந்தால் அதோட அதோட துணிச்சலும் தைரியமுமே வேறு. என் கையில் ஒரு நூறுரூபா இருக்கு, ஆனதை பார்த்துடலாம் அப்படின்னு. அதனால பொருளாதாரத்தில் உங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். த பொருளாதார தன்னிறைவு நீங்கள் அடைக்கணும். Educationally empowered and economically empowered இருக்கணுன்றது எனது கருத்து.
ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.